opanneerselvam அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமா காத்திருக்கார். அதிமுகவுக்குள்ள தனக்கான ஒரு ஏதோ ஒரு பிரதிநிதித்துவம் வந்துடும், எப்படியாவது உள்ள வந்துடலாம் அப்படிங்கக்கூடிய விதத்துல ரொம்ப காத்திருக்கார். அதுல ரொம்ப குறிப்பா சில தினங்களுக்கு முன்பு கூட அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கக்கூடிய விஷயத்தை கூட அவர் சொல்லிட்டார். ஆன பின்பும் கூட அவருக்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு அரசியல் களத்துல இன்னொரு மாற்று சாய்ஸை யோசிக்க வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயமும் அவருக்குள்ள இயல்பாவே எழுகுது. அதுல மிக முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம், தேர்தல் ஆணையம் தொடர்பா அது தொடர்பா இரட்டை இலை தொடர்பான வழக்கில் கூட பீகார் தேர்தலை காரணம் காட்டி கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. அப்ப அவர் ஏதோ ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ள இருக்கார். அதிமுகவுக்குள்ளேயும் அவருக்குள்ள இடம் இல்லைன்னா அவர் நம்பி ஒரு 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட போயிருக்காங்க, அவரோட சேர்த்து ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதை தாண்டி அவருக்கான ஒரு ஆதரவு வட்டம் இருக்கு. அப்ப அந்த வட்டத்தை எல்லாம் அவர் சமாதானப்படுத்த வேண்டிய அல்லது அவர்களே அடுத்த கட்டத்துக்கு ஏதோ ஒன்றுக்கு தயார்படுத்த வேண்டிய தேவை இயல்பாகவே opanneerselvam அவர்கள் தரப்புக்கு இருக்கு.